Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அதுதான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அவ்வாறு கொடுக்கப்பட்ட சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் வேறுபட்டு இருக்கும். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் மாறுபட்டு இருக்கும். அந்த வேறுபட்டு இருக்கக்கூடிய அந்த சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அதற்கு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதுதான் அதற்கு பெயர், பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஒன்று. அதுதான் நாம இன்றைக்கு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும், விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். வாங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஒன்று பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் வந்து பார்க்கக்கூடியது என்னன்னா, பொருந்தாத சொல் எது, அதாவது பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஒன்று, அதுதான் பார்க்க போகிறோம். பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஒன்றில் நாம் பார்க்கக்கூடிய முதல் வினா, வேங்கை, மா, ரோஜா, வாழை. விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பரி, குதிரை, கிளி, கிள்ளை. இந்த சொற்களில் ஒரு சொல் மட்டும் வேறுபட்டு உள்ளது. அதை கண்டுபிடியுங்கள், முயற்சி செய்யுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் வெண்பா, இசைப்பா, ஆசிரியப்பா, கலிப்பா. இந்த நான்கு சொற்களிலிருந்து ஒரு சொல் மட்டும் வேறுபட்டு உள்ளது. அது என்ன சொல் என்பதனை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். முயற்சி செய்யுங்கள். பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஒன்று. அதில் நாம் பார்க்கக்கூடிய அடுத்த வினாச்சொற்கள் பேருந்து, கார், நீர்வீழ்ச்சி, லாரி. இந்த சொற்களில் மூன்று சொற்கள் ஒரே மாதிரியாக உள்ளன. ஒரு சொல் மட்டும் வேறுபட்டு உள்ளது. அந்த சொல்லை கண்டறிந்து விடையை சரிபார்த்து கொள்ளுங்கள். விடை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. முயற்சி செய்து பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் முதுமலை, களக்காடு, மதுரை, வேட்டங்குடி. இந்த நான்கு சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் மாறுபட்டு உள்ளது. அது என்ன சொல் என்பதனை சரியாக கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஒன்றில் நாம் இறுதியாக பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் முதல், இடை, விடை, கடை. விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடையை சரியான விடைதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். விடையை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஒன்று அதில் இருக்கக்கூடிய வினாக்கள் அனைத்தும் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். விடைகளை கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பகுதி ஒன்று பொருந்தாத சொல் எது அதற்கான வினாக்களை பார்த்தோம். தற்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் வேங்கை, மா, ரோஜா, வாழை. இதில் வேறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு சொல் ரோஜா, அதுதான் விடை. மற்ற மூன்றும் மரங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பரி, குதிரை, கிள்ளை. இவற்றில் வேறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு சொல் கிளி. மற்ற மூன்று சொற்களான பரி, குதிரை, கிள்ளை இவை மூன்றும் குதிரை என்பதனை குறிக்கும் சொற்கள். எனவே கிளி என்பது மாறுபட்டு உள்ளது. கிளி என்ற சொல்தான் இதற்கான விடையாக அமையக்கூடியது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் வெண்பா, இசைப்பா, ஆசிரியப்பா, கலிப்பா. இந்த நான்கு சொற்களில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா இவை மூன்றும் பா வகைகளில் வரக்கூடியது. இசைப்பா என்பது இவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு சொல். எனவே இசைப்பா என்பது இதன் இதனுடன் பொருந்தாத ஒரு சொல்.
பொருந்தாத சொல் எது? பகுதி ஒன்றில் நாம் பார்த்த அடுத்த வினாச்சொற்கள் பேருந்து, கார், நீர்வீழ்ச்சி, லாரி. இந்த நான்கு சொற்களில் வேறுபட்ட சொல் நீர்வீழ்ச்சி, அதுதான் விடையாக அமையக்கூடியது. மற்ற மூன்று சொற்களும் வாகனம் என்ற ஒரு பொருளில் வரும். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் முதுமலை, களக்காடு, மதுரை, வேட்டங்குடி. இந்த நான்கு சொற்களில் வேறுபட்ட ஒரு சொல் மதுரை, அதுதான் விடையாக அமையக்கூடியது. மற்ற மூன்று சொற்களும் சரணாலயங்கள் அமைந்திருக்கக்கூடிய இடங்களை குறிக்கும். மதுரை என்பது விடையாக அமையக்கூடியது. பொருந்தாத சொல் எது? பகுதி ஒன்றில் நாம் பார்த்த இறுதியான வினாச்சொற்கள் முதல், இடை, விடை, கடை. இதற்கான விடை மூன்றாவது சொல்லான விடை என்பதுதான் விடையாக அமையக்கூடியது. மற்றவை மூன்றும், அதாவது முதல், இடை, கடை என்ற மூன்று சொற்களும் முச்சங்கங்களை குறிக்கும். எனவே விடை என்ற சொல்தான் விடையாக அமையக்கூடியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி ஒன்று பார்த்தோம். இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.